தளபதி பிறந்தநாளன்று செம ட்ரீட் தான். ரீ ரிலீஸாகும் விஜயின் நான்கு ஹிட் படங்கள். வருகின்ற ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தனது ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை கொண்டாட இருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான vijay அவர்கள். இந்த பிறந்தநாள் அவருக்கு மிகவும் சிறப்பானதாக அமைய இருக்கிறது. ஏனென்றால் இந்த வருடத்தின் vijay தனது திரைப்பயணத்தை முடித்துக் கொள்ள இருக்கிறார். ஆகையால் அவரது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் ஐந்து ஹிட் படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிறது. விஜய்க்கு கேரளாவில் ஏராளமான ரசிகர்கள் உள்ள நிலையில் அவர்களை மகிழ்விக்கும் விதமாக அங்கு இந்த படங்கள் வெளியாக இருக்கிறது. அட்லி இயக்கத்தில் vijay மூன்று வேடங்களில் நடித்த படம்தான் மெர்சல். இந்த படம் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கேரளாவில் வெளியாகிறது. அடுத்ததாக விஜயின் நடிப்பில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த திருமலை படம் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு அரோமா தியேட்டரில் ரீ ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக கத்தி படம் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு தன்யா தியேட்டரில் வெளியாக இருக்கிறது. மேலும் இதே படம் விகேஜி சினிமாஸ் தியேட்டரிலும் ரீ ரிலீஸ் செய்யப்பட இருக்கிறது. மேலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் vijay த்ரிஷா ஆகியோர் நடிப்பில் வெளியாகி ஹிட்டான படம்தான் லியோ. இந்த படம் கோலம் நண்பன்ஸ் தியேட்டர் ஒன்பது மணிக்கு வெளியாகிறது. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கேரளாவில் தளபதி விஜயின் பிறந்தநாள் கொண்டாட்டமாகத்தான் இருக்கப் போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.